Hari Om. ஓம் அவ்யயாய நமஹ. எது ஒன்று வியயம் என்றால் மாறுபாடு, நவ் வியயா, எது ஒன்றுக்கு மாறுபாடு என்பது இல்லையோ, தேய்தல் என்பது இல்லையோ, அழிவு என்பது இல்லையோ, குறைவு என்பது இல்லையோ, அதுதான் அவ்யயமான பொருள். இதை சொன்ன உடனேயே நம்முடைய மனதில் கேள்விகள் வரும். அவ்யய ஆத்மா என்று நீங்கள் சொல்லுகின்றீர்கள், அது குறைவுபடக்கூடிய பொருள்களிடத்திலே இருக்கத்தானே செய்கிறது? ஆமாம். தோன்றிருக்கக்கூடிய உலகத்திலே இருக்கத்தானே செய்கிறது? ஆமாம். அப்போ அதற்கும் குறைபாடு உண்டா கிடையாதா என்றால், எந்த ஒரு பொருள் எல்லாவற்றுக்கும் இருப்புத்தன்மையை கொடுத்து கொண்டிருக்கிறதோ, ஆதாரமாக இருக்கின்றதோ, எந்த பொருளிடத்திலே எல்லாம் நிலை பெற்றிருக்கின்றதோ அந்த பொருளுக்கு வியயம் என்பது கிடையாது, மாறுபாடு என்பது கிடையாது, தேய்தல் அழிதல் என்பது அதற்கு கிடையாது. அதனால தான் அதை அஜஹா, அமிர்தஹா, அமரஹா என்று உபனிஷதங்கள் சொல்லுகிறது. சரி, இதை தெரிந்து கொள்வதனாலே என்ன பிரயோஜனம் என்று கேட்டால், நான் மாறுபடாதவன் என்பதை தெரிந்து கொள்ளும் போதுதான் மாறுபடுகின்ற உலகத்திடத்திலிருந்து மாறாத ஒன்றை நோக்கி நான் நகருவேன். மாறுபடுகின்றவை எனக்கு வேதனையை கொடுக்கிறது, பந்தத்தை கொடுக்கிறது, சோக மோகத்தை கொடுக்கிறது, என்னை திரும்ப திரும்ப கர்மத்திலேயே தள்ளுகிறது, கர்ம வினையிலேயே என்னை கொண்டு தள்ளுகிறது. நான் இதெல்லாவற்றிலிருந்தும் கடந்து வர வேண்டும் என்று சொன்னால் என்னை நான் மாறுபாடு இல்லாதவன், தேய்வு இல்லாதவன் என்பதை உணருதல் தான் ஒரே வழி. ஹரி ஓம்.